இவர் எதுக்காக இப்ப வந்து ஓட்டு போட்டு வெளியே சொல்லியிருக்காங்கன்னா, மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் சார் அவர் சொல்லியிருக்காங்க. பாஜக தான் நம்மளை வந்து பாதுகாக்கிற ஒரு கட்சி. அங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் அஸ்ஸாம்ல வந்து கேம்ப் கட்டுறாங்க, அங்க கொண்டு போய் அடைச்சு வச்சிருவாங்கன்னு சொல்லி மக்கள் மனசுலேயே வந்து ஒரு ஆழமா பதிய வச்சுட்டாங்க சார். ஆக்சுவலா அந்த சிஏஏ பிரச்சனை வந்து ரெண்டு ஸ்டேட்டுக்கு தான் சார். எல்லாரும் என்ன சொல்றாங்க, நேத்து வரைக்கும் நீ பாஜக வந்து எகேன்ஸ்டா பேசிக்கிட்டு இருந்த, இன்னைக்கு வந்து நீ திடீர்னு பாஜகவுக்கு ஓட்டு போட்டேன்னா எப்படி நம்புறது? அதே மாதிரி வக்பு சொத்துக்கள் வந்து ஒரு புரியாத தன்மை அதிகமா இருக்கு. ஒரு முத்தவண்டின்னு சொல்லுவாங்க அவங்கள, அவர் வந்து 150 கோடி ரூபாய் சொத்தை வித்து தன்னுடைய மகளுக்கு வெளிநாட்டுல பிளாட் வாங்கி கொடுத்திருக்காரு சார். ஆக்சுவலா பார்த்தா இவர் தேர்ட் டைம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அங்க முதல்வரா இருக்காங்க சார். ஆனா அந்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி எதுவுமே அவர் நிறைவேற்றல சார். சாக்கடைகளை கிளீன் பண்றேன்னு சொன்னார், குப்பை சார், எங்க பார்த்தாலும் குப்பை சார். அவர் மேல அதிகமான ஊழல் குற்றச்சாட்டுகள். வெறும் 7 கோடி ரூபாய் தான் அவங்க வந்து மராமத்து பணி பண்ணணுமா. ஆனா இவங்க 33 கோடி ரூபாய் வந்து அதுல செலவு பண்ணிருக்காங்க மராமத்து பணிக்கு மட்டும். தரையில விற்கிற கார்பெட் 50 லட்சம், ஒரு ஸ்கிரீன் 6 கோடி ரூபான்னு சொல்றாங்க சார். அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து என்னைக்கு பஞ்சாப்ல ஆட்சியை பிடிச்சாரோ அன்னைக்கே வந்து அவருடைய ஆட்டிடியூட் எல்லாமே மாறிடுச்சு, எல்லாமே நடிப்புன்றாங்க சார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
ஆல் இந்திய இமாம் அசோசியேஷனோட இமாமாக இருக்கக்கூடியவர் நடந்து முடிந்த டெல்லி சட்டமன்ற தேர்தலில் நான் யாருக்கு வாக்களித்தேன், பாஜகவிற்கு தான் வாக்களித்தேன் அப்படின்றத ஒரு வீடியோவாக வெளியிட்டு அது வந்து இந்தியா முழுக்க வந்து வைரலாகி வருகிறது. இதை நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க?
சாஜித் ரசீதி அவருடைய பேரு. இவர் வந்து ஆல் இந்தியா இமாமுடைய அந்த ஒரு மெம்பரா இருக்கிறவங்க சார். இவர் வந்து டெய்லி நேஷனல் சேனல்ஸ் எல்லாத்துலயுமே டிபேட்ல வந்து உட்காருவாங்க சார். நம்ம இந்தியாவில 11,000க்கு மேல நியூஸ் சேனல்ஸ் மட்டுமே இருக்கு. டெய்லி ஒரு 10 சேனலுக்காவது இவர் போய் ஏதாவது ஒரு டிபேட்ல இருப்பாங்க பாத்துக்கோங்க. ரொம்ப ஃபேமஸான இமாம் தான் இவரு. இவர் எதுக்காக இப்ப வந்து ஓட்டு போட்டு வெளியே சொல்லியிருக்காங்கன்னா, மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் சார் அவர் சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் நம்மளே ஓட்டு போட்டா யாருக்கு ஓட்டு போட்டோம்னு வெளியே சொல்ல மாட்டோம். ஆனா இவர் ஏன் சொன்னாரு அப்படின்னா, அவரே அது சொல்றாரு. அதாவது வந்து பாஜகனாலே நம்ம வந்து ஓட்டு போட மாட்டோம், நம்ம வந்து தோக்கடிப்போம் அவங்களங்கிற ஒரு பேட் இம்ப்ரெஷன் எல்லாத்தையும் இருக்கு. நம்ம அதை வந்து மாத்தணும். அது மட்டும் இல்லாம பாஜக தான் நம்மளை வந்து பாதுகாக்கிற ஒரு கட்சி. இவங்க கொண்டு வர எந்த சட்டங்களுமே வந்து தவறா வந்து இல்லை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி தான் அவரு நான் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருக்கேன். அதாவது இப்ப சிஏஏ வந்தது, என்ஆர்சி இதெல்லாம் வந்துச்சுன்னா இங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் வேற நாட்டுக்கு modi கொண்டு போய் விட்டுருவாங்க, அஸ்ஸாம்ல வந்து கேம்ப் கட்டுறாங்க, அங்க கொண்டு போய் அடைச்சு வச்சிருவாங்கன்னு சொல்லி மக்கள் மனசுலேயே வந்து ஒரு ஆழமா பதிய வச்சுட்டாங்க சார். ஆனா அப்படி எதுவுமே இல்லை. இது வந்து இப்பதான் எல்லாருக்குமே புரியுது. அன்னைக்கு சிஏஏ போராட்டம் நடக்கும்போது எல்லாருமே வந்து ஒரு பயம் இருந்தது, நம்மளெல்லாம் வந்து modi அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி பயமுறுத்திவேவும் மக்கள் எல்லாம் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க.
ஆனா இப்ப பார்த்தோம்னா இப்ப அங்க கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அஸ்ஸாம் ஆக்சுவலா அந்த சிஏஏ பிரச்சனை வந்து 2 ஸ்டேட்டுக்கு தான் சார். ஒண்ணு வெஸ்ட் பெங்கால், இன்னொன்னு அஸ்ஸாம். அது அங்க இருக்கிற எல்லா மக்களுக்குமே நல்லா இப்ப புரிஞ்சிருச்சு, நம்மளை வந்து வெளியே அனுப்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவர் அதை வந்து ஓப்பனா வெளியே சொல்றாரு, நான் பாஜக கிட்ட ஓட்டு போட்டேன் அப்படின்னு. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, நேத்து வரைக்கும் நீ பாஜக வந்து எகேன்ஸ்டா பேசிக்கிட்டு இருந்த, இன்னைக்கு வந்து நீ திடீர்னு பாஜகவுக்கு ஓட்டு போட்டேன்னா எப்படி நம்புறது, நீ அஸ் யூஸ்வல் எப்பயும் சொல்ற மாதிரி நீ பாஜக பணம் வாங்கிட்ட அப்படின்னு. அதையும் அவர் மென்ஷன் சொல்றாரு, நான் பாஜக எந்த பணமும் வாங்கல, எந்த பாஜக மெம்பரும் என்கிட்ட ஆதரவு கேட்கல, எந்த பாஜக ஒரு மெம்பர், அதாவது ஒரு ஹை ஆபீசர்ஸ் வந்து எனக்கு வந்து நீங்க ஓட்டு போட்டேன்னு சொல்லி வீடியோ போடுங்கன்னு யாருமே எனக்கு சொல்லல. இது நான் என்னுடைய சொந்த அறிவுல வந்து நானும் ஓட்டு போட்டிருக்கேன், இது வந்து நான் என்னுடைய மக்களுக்கு நான் தெரியப்படுத்துறேன், அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வரணும், அது என்னட்ட இருந்து ஆரம்பிக்கணும்னு அவர் சொல்றாங்க சார். இது நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன். வக்பு பிரச்சனையாகட்டும், CAA, NRC, uniform civil code, இது எல்லாம் வரும்போதுவே வந்து இந்த சட்டங்கள் எல்லாமே சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டங்கள்னு சொல்லிதான் ஒரு பரவலான ஒரு பொய் தகவல்கள் வந்து பரவப்பட்டுக்கிட்டு இருக்கு இப்ப வரைக்குமேவும். அதை வந்து அவருமே ஒரு சில சமயங்கள்ல எதிர்த்து பேசியிருக்காரு பெரிய பெரிய சேனல்ஸ்ல. இப்ப வந்து அவரே என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இதனால வந்து நமக்கு எப்ப யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்துச்சுன்னா அதனால நமக்கு எவ்வளவு நன்மைகள் வருது அப்படின்னு சொல்றாங்க சார். குழந்தைகள் எல்லாம் தத்தெடுக்க கூடாது எங்க இதுல ஹராம்னு சொல்லுவாங்க. பட் இப்ப குழந்தைகள் இல்லாதவங்க அவங்க குழந்தைகளை தத்தெடுத்து அவங்க வளர்த்துட்டு போகட்டும் அப்படின்னு அவர் சொல்றாங்க சார். அதே மாதிரி வக்பு சொத்துக்கள் வந்து இந்த ஒரு புரியாத தன்மை அதிகமா இருக்கு. வக்பு சொத்துக்கள்னால ஒரு 200 குடும்பங்கள் மட்டும்தான் சார் நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட 9.5 லட்சம் 10 லட்சம் கோடி சொத்துக்கள் மட்டும் இருக்கு. ஆனா இதனால இங்க இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு எந்த பயனுமே இல்லை. வக்பு சொத்துக்கள் விற்க கூடாது. ஆனா அங்க இருக்கும் அந்த டீம்ல இருக்கிற ஒரு முத்தவல்லின்னு சொல்லுவாங்க அவங்கள, அவர் வந்து 150 கோடி ரூபாய் சொத்தை வித்து தன்னுடைய மகளுக்கு வெளிநாட்டுல பிளாட் வாங்கி கொடுத்திருக்காரு சார். இன்னொருத்தர் வக்பு சொத்தை வித்து தன்னுடைய மகனை அமெரிக்காவில படிக்க வச்சிருக்காங்க, அமெரிக்காவில செட்டில் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் அங்க இருக்கிற அந்த மத்த முத்தவல்லி, அந்த மௌலவி இவங்க எல்லாம் கண்டுபிடிச்சுதான் இப்ப நிறைய பெரிய இஷ்யூ போய் இது சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் கொண்டு போய் இந்த வக்போட வந்து நீங்க ரெகுலேட் பண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க சார். இப்ப அங்கதான் அதிகமா தான் நமக்கு வந்து தமிழ்நாடு மட்டும் ஏதோ ஒரு தனி தீவு மாதிரி தெரியுதுங்க சார். ஏன்னா நமக்கு வந்து லாங்குவேஜ் பிரச்சனை ஒண்ணு இருக்கு, நமக்கு ஹிந்தி தெரியாது. ஆனா அங்கிட்டு இருக்க மத்த எல்லா ஸ்டேட்லயுமே ஹிந்தி அதிகமா தெரியறதுனால அங்க வக்போர்டுக்குள்ள என்ன பிரச்சனை நடக்குது, இந்த மௌலானாக்களை வந்து இந்த பரம்பரை பரம்பரையா மௌலானா, அதுக்கடுத்து அவருடைய மகன் மௌலானா, அதுக்கடுத்து அவருடைய பேரன் மௌலானா, இப்படி இது வந்து வாரிசின் அடிப்படையிலையும் அங்க வந்து அப்பாயின்மெண்ட் பண்றாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குங்க சார். அது எல்லாமே இப்ப அதிகமா வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மௌலானா மட்டும் இல்ல, நிறைய மௌலானாக்கள் வந்து பிஜேபிக்கு ஆதரவா தான் சார் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பஸ்வந்தா முஸ்லீம்னு சொல்லுவாங்க, போரா முஸ்லீம். இதுல போரா முஸ்லீம் பர்டிகுலரா modi ஐயாவுக்கு வந்து ரொம்ப க்ளோஸா ரிலேட்டடா இருப்பாங்க சார். அவங்க வந்து இப்ப செக்குலரிசம், அதாவது எல்லா மதமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. இப்ப அங்க வந்து ஆன்மீக குருக்கள் அதிகமா இருக்கிறாங்க இல்லையா? பாகேஸ்வர் தாம் இன்னைக்கு அவர் ஒரு இளைஞர், அவருக்கு அதிகமான ஃபாலோயர்ஸ், ஃபேன் ஃபாலோயர்ஸ், அவங்களுடைய ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க போறது அந்த இஸ்லாமியர்கள் தான் சார். அவங்க வந்து அவரை ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அங்க போகும்போது தன்னுடைய மத அடையாளத்தோடயே தான் போறாங்க. போய் அவர்கிட்ட கை கொடுக்குறாங்க. எங்களை வந்து தலை வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அவர்கிட்ட போய் தலை வணங்குறாங்க, கை கொடுக்குறாங்க. கையெடுத்து கும்பிடக்கூடாதும்பாங்க, அவங்க கையெடுத்து கும்பிடுறாங்க, ஹக் பண்ணிக்கிறாங்க. ஃப்ரண்ட் பக்கத்துல அந்த ஃப்ரண்ட் லோலே உட்காந்து பாகேஸ்வர் தாம் அவருடைய சொற்பொழிவெல்லாம் கேட்கறாங்க சார். நிறைய மாற்றங்கள் இருக்கு. இவங்களுக்கு என்னன்னா பிறந்ததுல இருந்து சாகுற வரைக்கும் modi யை நம்ம திட்டிக்கிட்டே இருந்தா நாங்கெல்லாம் நல்ல முஸ்லிம்கள், அவருடைய ஒரு நல்ல செஞ்ச நல்ல விஷயங்களை திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு வந்து அவர் நல்லவர்னு சொல்லிட்டோம்னா பிஜேபிட்ட காசு வாங்கிட்டோம், வேற மாதிரி எல்லாம் பேசுவாங்க சார். இது வந்து இந்தியா ஃபுல்லா ஒரு வியாதி பரவி இருக்கு. இப்ப அதை கொஞ்சம் கொஞ்சமா அங்க இருக்க இளைஞர்கள் வந்து இதை மாத்திக்கிட்டு வர்றாங்க சார். நிறைய மாற்றங்கள் வருது.
பொதுவாகவே அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலலாம் நம்ம பார்க்க முடியும், பாஜகன்றது ஒரு மதவாத கட்சி. modi வந்து சிறுபான்மையினருக்கு எதிராக தான் வந்து அவரோட திட்டங்கள்லாம் இருக்குது. இப்போ பொது சிவில் சட்டம் கொண்டு வர்றது கூட அதுக்காக தான், அந்த மாதிரிலாம் வந்து கருத்துக்களை முன் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. பாஜக குறித்த விமர்சனங்கள்லாம் இப்படி தான் இருக்கும். ஆனால் ஆல் இண்டியா இமாம் அசோசியேஷனோட இமாமாக இருக்கக்கூடியவரே நான் வந்து பாஜகவுக்கு தான் வாக்களித்தேன் அப்படின்றத நம்ம சொல்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆனால் ஒரு மூன்றாவது தேசிய கட்சியாக வளர்ந்து வரக்கூடிய ஸ்டாலின் மேலே கூட அவருக்கு இல்லாத ஒரு நம்பிக்கை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மேலே ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லலாம் இந்திய மக்கள்கிட்ட. ஆனாலும் கூட அவருக்கு வாக்களிச்சிருக்கேன், அவருக்கு தான் வாக்கு போடணும் அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லாமல் மூணாவது கட்சி, அதாவது வந்து ஒரு பாஜகவுக்கு போட்டினா congress கூட இல்லை, இப்போ வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு வாக்களிக்காம பிரதமர் modi அவர்களுக்கு வாக்களித்தது பாஜகவிற்கு வாக்களிச்சிருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாம் அதாவது இந்தியாவிலே வந்து மூன்றாவது கட்சியா உருவெடுத்துட்டு வர்றாங்கன்னு சொல்லி இந்த மீடியா தான் சார் ரொம்ப வந்து பெருசாக்கி கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலா பார்த்தா இவர் தேர்ட் டைம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அங்க முதல்வரா இருக்காங்க சார். ஆனா அந்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி எதுவுமே அவர் நிறைவேற்றல சார். மகளிருக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் தர்றேன்னு சொன்னாரு. மாசம் நீங்க 30 ரூபாய் கட்டுனா போதும், வீட்டுக்கு வந்து நான் RO water தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அங்க இருக்க ரோடுகள் நல்லா போட்டு தரேன்னு சொன்னாரு. சாக்கடைகளை கிளீன் பண்றேன்னு சொன்னாரு. குப்பை சார், எங்க பார்த்தாலும் குப்பை சார். ஒரு டெல்லி எவ்வளவு நீட்டா இருக்கணும், நம் இந்தியாவினுடைய தலைநகரம், ஆனா குப்பை கடை ஆக்கி வச்சிருக்காருங்க சார். அது மட்டும் இல்லாம அவர் மேல அதிகமான ஊழல் குற்றச்சாட்டுகள், நமக்கு எல்லாமே ஊழல் குற்றச்சாட்டுகளை கேட்டு கேட்டு நம்ம பழகிட்டோம். ஆனா நேத்து அவங்க கட்சியில இருக்கிற சுவாதி மாலிவால் அவங்க வந்து ஒரு போட்காஸ்ட்ல பேசுறாங்க. அவங்க அந்த ஷீஷ் மஹால்னு சொல்ற மஹால் வெறும் 7 கோடி ரூபாய் தான் அவங்க வந்து மராமத்து பணி பண்ணணுமா. ஆனா இவங்க 33 கோடி ரூபாய் வந்து அதுல செலவு பண்ணியிருக்காங்க மராமத்து பணிக்கு மட்டும். அது மட்டும் இல்லாம தரையில விரிக்கிற கார்பெட் 50 லட்சம், ஒரு ஸ்கிரீன் 6 கோடி ரூபான்னு சொல்றாங்க சார். அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவங்க கட்சிக்காரவங்க தான், அவங்களே வந்து நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கட்சியை உருவாக்குறோம். ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து என்னைக்கு பஞ்சாப்ல ஆட்சியை பிடிச்சாரோ அன்னைக்கே வந்து அவருடைய ஆட்டிடியூட் எல்லாமே மாறிடுச்சு, எல்லாமே நடிப்புன்றாங்க சார். மக்கள்கிட்ட பார்த்தா நான் வந்து சாதாரண மனுஷன், நான் சொந்தமா கார் வாங்க மாட்டேன், எனக்கு செக்யூரிட்டி வேணாம் அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு Z+ பாதுகாப்புல இருக்கிறாரு. அவர் போற ஒவ்வொரு காருமே வந்து பல பல கோடிகள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒரு முதல்வருக்கு பாதுகாப்பு கண்டிப்பா வேணும். ஆனா அவர் வந்து ஆடம்பரம், அது மட்டும் இல்லாம அதிகமாக ஊழல் குற்றச்சாட்டு, அந்த ஸ்டேட் மக்களை அவர் கவனிக்கவே இல்லைங்க சார். அதுதான் உண்மை. மக்களுக்கு நம்ம இருக்கிற நம்மளை சுத்தி இருக்கிற குப்பை இல்லாம சுத்தமா இருக்கணும், அதெல்லாம் பண்ணல. எல்லாத்துலயும் குறைச்சு வச்சாலேவும் 450 கோடி ரூபாய் வந்து பஸ்ல போற பெண்களுக்கு பேனிக் பட்டன், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அமுக்குறதுக்கு ஒரு பேனிக் பட்டன், அதுல மட்டும் தான் சார் குறைச்சு 450 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காரு. மத்ததுல எல்லாமே 1000க்கு மேல ஸ்கூல் பில்டிங் கட்டித்தரேன்னு சொல்லி மட்டும் அதுல மட்டும் 8000 கோடி சார். ஸ்கூல் புக்ல 3000 கோடி, இப்படிதான் எல்லாமே. அன்னைக்கு JP Nadda அவர்கள் கூட எலெக்ஷன் கேம்பெயின் பண்ண வரும்போது இந்த இதுகளை பூரா பட்டியலிட்டார். கேட்கும்போது நமக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. தமிழ்நாடுக்கும் அங்கேக்கும் என்ன வித்தியாசம், மக்களுக்காக நாங்க பாடுபட வர்றோம்னு சொல்லிட்டு இப்படி இது பண்ணிருக்காங்க. மேக்சிமம் islamiyar வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, congress க்கு ஓட்டு போடுவாங்க. congress க்கு அடுத்துன்னா அந்த மாநில கட்சிகளா இருக்கும், அகிலேஷ் யாதவ் இங்க DMK, அங்க வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தான் போடுறதாக இருக்கும். ஆனா இந்த தடவை அரவிந்த் கெஜ்ரிவால் மேல அதிகமான குற்றச்சாட்டுகள், வெறுப்புல இருக்காங்க சார் மக்கள். ஒரு தண்ணியில டேப்பை திறந்ததான் நம்ம ஊர் ஆத்துல போற அந்த மழை நேரத்துல ஒரு மாதிரி கலங்கலா போகும் சார், சிகப்பு கலர் அப்படி இருக்குங்க சார் தண்ணி. அதெல்லாம் நம்ம அது எதுவுமே யூசேஜே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. அப்ப இவங்க போற இடத்துல பூராமேவும் முகரடி தான் பட்டாங்க. அவங்க அந்த எம்எல்ஏ உட்கார வச்சுக்கிட்டு அங்க இருக்கும் ஒரு இளைஞர் சொல்றாரு, இன்னும் அதாவது 2 தடவை வந்தாச்சு, 3 தடவை ஆட்சியில உட்கார்ந்துருக்காங்க, எதுவுமே செய்யல. இப்ப என்ன சொல்றாரு அரவிந்த் கெஜ்ரிவால், எனக்கு இன்னும் ஒரு 5 வருஷம் டைம் கொடுங்க, இதெல்லாம் நான் சரி பண்றேன் அப்படின்னு. யமுனைய சரி பண்ணி ரொம்ப அதெல்லாம் நுரைச்சு போய் இருக்குங்க சார் அந்த தண்ணி பூராமே. அந்த யமுனைய நான் சுத்தம் பண்ணி 1000 படித்துறைகள் கட்டித்தரேன்னு சொன்னாரு. 10 படித்துறை கூட கட்டல. இந்த அமாவாசை சமயத்துல போய் அவங்க தர்ப்பணம் பண்றதுக்காக நான் கட்டித்தரேன்னு சொன்னதுல 10 கூட கட்டித்தரல. யமுனைய சுத்தம் பண்ணல. யோகிஜி அங்க போய் கேம்பெயினுக்கு போகும்போது அவர் சொல்றாரு, எங்க ஊர்ல மகா கும்பமேளா நடக்குது, நானும் என்னுடைய அமைச்சர்களும் கங்கையில குளிச்சுட்டு வந்திருக்கோம். அங்க இருக்கிற யமுனாவுல அரவிந்த் கெஜ்ரிவாலும் உங்க மினிஸ்டர்களும் நீங்க முங்கி எந்திரிங்க, குளிச்சு எந்திரிங்கன்னு சொல்லி அவர் சொன்னதை இவர் நம்மளால இவன் அசிங்கப்படுத்திட்டாரு யோகி ஆதித்யநாத்னு சொல்லி மறுநாளே என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹரியானாவுல இருந்துதான் இவங்களுக்கு குடிக்க தண்ணி வருது, அந்த தண்ணியில ஹரியானாவுல இருக்கும் பிஜேபி விஷத்தை கலந்துட்டாருன்னு சொல்லிட்டாரு சார்.
அது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. அப்ப அங்க இருக்கிற அந்த மாநில முதல்வர் நைனப் ஷைனி அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா உடனேவும் இங்க வந்துட்டாரு. யமுனைக்கு வந்து அந்த தண்ணியை மெத்தி குடிச்சிட்டு நான் சாகல, எங்க விஷம் கலந்துருக்கேன்னு நீங்க சொல்லுங்கன்ட்டு அதுல இருக்க அமோனியாவின் அளவு முதற்கொண்டு அவங்க எடுத்து கொடுத்துட்டாங்க சார். தான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக எந்த லெவலுக்கும் தர மட்டத்துல நம்மளாம் இப்படி எல்லாம் சினிமாவில தான் பார்த்திருப்போம், மக்களை கொல்றதுக்காக விஷத்தை வச்சுட்டாங்கன்னு பழி போடுறது. ஆனா உண்மையிலேயேவும் அரவிந்த் கெஜ்ரிவால் இப்ப நாடகம் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து இவர் மேல மக்களுக்கு அதிகமான வெறுப்பு இருக்கு. அது இஸ்லாமியர்கள் மத்தியிலையும் இருக்கு. congress நின்றுதான் congress க்கு ஓட்டு விழுந்திருக்கும். ஆனா இவர் என்ன பண்றாரு, உங்க கட்சி ஜெயிக்காதது யார்ட்ட congress மக்கள்கிட்ட அந்த வாக்காளர்கள்ட்ட சொல்றாரு, உங்க கட்சி ஜெயிக்காது, நீங்க எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாங்க சார். யாராவது சொல்லுவாங்களா நீ டிஎம்கேக்கு ஓட்டு போடு, டிஎம்கே காரனை பார்த்து ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடணும் அந்த அந்த மாநில முதல்வர் கேட்பாங்களா சார்? இருந்தாலும் கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்காரு. அதனாலதான் சார் இந்த தடவை வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மேல ஒரு நல்ல ஒப்பீனியன் இல்லை, அதனால மாத்தி வாக்களிச்சிருக்காரு இவரு. மத்த எவ்வளவு பேர் இஸ்லாமியர்கள் எல்லாரும் போடுவாங்களான்னு நமக்கு தெரியாது. இனிமேல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஒவ்வொரு பூத்துல அவங்க ரிசல்ட் வரும்போதுதான் இஸ்லாமியர்கள் எவ்வளவு போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க சார். ஆனா சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சின்னு எல்லாரும் சொல்றாங்க. ரேஷன் பொருட்களை நாங்க தான் அதிகமா வாங்கி திங்கிறோம், ஃப்ரீ எல்லா ஃப்ரீயும். modi திட்டத்துல அதிகமா பயனடைஞ்சது இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்கள் தான் சார். இது இல்லைன்னே சொல்ல முடியாதுங்க சார். modi திட்டத்துல வீடு அதிகமா நாங்க தான் சார் வாங்கியிருக்கோம். modi திட்டத்துல நிறைய பிள்ளைகளுக்கு ஸ்காலர்ஷிப் எல்லாம் வருது, அது இஸ்லாமியர்கள் தான் வாங்கி அனுபவிக்கிறோம். அதே மாதிரி ஃப்ரீ கரண்ட் அதுவும் இஸ்லாமியர்களுக்கு தான் அதிகமா வருது. சிறுபான்மைங்கிற பேர்ல எல்லா திட்டத்தையும் வாங்கி அனுபவிச்சுட்டு ஓட்டு தான் போட மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்லல. பட் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா இப்ப மாறிட்டு வருது. அதுக்கு முதல் தொடக்கமா டெல்லியில ஷாஜித் ரஷீதி அவர்களை ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாங்க சார். இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். ஆனா இப்பெல்லாம் பார்த்தோம்னா ஹரியானாவுல இஸ்லாமியர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, மத்திய பிரதேசத்துல ஓட்டு போட்டிருக்காங்கல்லங்க சார். அப்படிலாம் நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 7 தடவை குஜராத்ல பாஜக தான் ஆட்சியில இருக்கிறாங்க. அங்க இருக்கும் இஸ்லாமியர்களுக்கெல்லாம் எந்த வேறுபாடும் இல்லை சார். நான்லாம் எவ்வளவோ பேர்ட்ட பேசியிருக்கேன். அவங்க எல்லாம் பழசெல்லாம் எங்களுக்கெல்லாம் ஞாபகமே இல்லை. எல்லாரும் கோத்ராவை சொல்லும் போது அதெல்லாம் எதுக்கு நீங்க பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருப்பீங்கன்னு என்னட்டே கேட்பாங்க சார். அது நடந்து முடிஞ்சிருச்சு. அதவே நம்ம நினைச்சிட்டு இருந்தா வளர்ச்சி திட்டத்தை என்னைக்கு பாக்குறது அப்படின்னு சொல்றாங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு ஓட்டு போட்டுட்டு தானே இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் நல்லா இல்ல. இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலேயே அதிகமான ஒரு பொருளாதாரம் இருக்கிற மாநிலம் இல்லையாங்க சார் குஜராத். இவங்க வந்து மக்களை பயமுறுத்தி பயமுறுத்தி கொண்டு வந்துட்டாங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்குங்க சார். நிறைய மாற்றங்கள் இப்ப வருது. இனி அடுத்து நம்ம பேசும்போது அந்த விஷயங்களை நான் சொல்றேன் சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி சார்.